ஐசக், இந்த மாதிரி மழையில விளையாடுறது எவ்வளவு ஜாலியா இருக்குல்ல? வா விளையாடலாம்.
ஐயோ, மழையில நனைச்சிட்டு வர்றது எவ்வளவு கஷ்டமா இருக்கு. நம்ம கிட்ட ஒரு கொடையும் இல்ல, ஜர்க்கினும் இல்ல.
தம்பி, அங்க பாருப்பா, அந்த ஏழை பொண்ணு கிட்ட கொடை இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமாக்கா, அவங்க குளிர்ல நடுங்குறாங்கக்கா.
பா, நம்ம அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா?
ஆமா ஆமா, எனக்கு ஹெல்ப் வேணும். இந்த மழையில எனக்கு ரொம்ப குளிருது. என்கிட்ட கொடை வாங்குறதுக்கு கூட காசு இல்ல.
இந்தாங்க, இந்த கொடைய வச்சுக்கோங்க.
உங்களுக்கு?
என்கிட்ட இன்னொரு கொடை இருக்கு.
ரொம்ப நன்றி.
பரவாயில்ல.
ரொம்ப நன்றி. கடவுள் தான் உங்களை ஆசீர்வதிக்கணும். அம்மா, இந்த கொடை எனக்கு கொடுத்துட்டீங்களே, உங்களுக்கு வேண்டாமா?
எங்க வீட்ல இன்னொரு கொடை இருக்கு, நான் அதை எடுத்துக்கிறேன். இப்படி குளிர்ல நடுக்குறீங்களே, உங்ககிட்ட ஜர்க்கின் இல்லையா?
அதுதான் கொடை இருக்குல்ல, இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். எனக்கு ஜெர்கின் வேண்டாம்.
ஐயோ, இந்த கிளைமேட்டுக்கு நீங்க கண்டிப்பா ஜர்க்கின் போட்டாகணும், இல்லைன்னா உங்க உடம்பு கெட்டு போயிடும்.
என்கிட்ட ஜெர்கின் வாங்குறதுக்கெல்லாம் காசு இல்ல.
நீங்க கவலைப்படாதீங்க, என் கூட வாங்க, நான் வாங்கி தரேன்.
Thank you friend.
வாங்க போலாம். உங்களுக்கு இதுல என்ன ஜர்க்கின் வேணுமோ வாங்கிக்கோங்க.
உண்மையாவா? எனக்கு பிடிச்சது வாங்கிக்கட்டுமா?
உண்மையாதான், போய் வாங்கிக்கோங்க.
ரொம்ப நன்றி. எல்லாமே நல்லா இருக்கே, எது இருக்கிறது? இது சூப்பரா இருக்கு. இது ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா பாக்குறதுக்கு இது ரொம்ப விலை ஜாஸ்தியா இருக்கும் போல இருக்கே.
நீ எதுக்கு டென்ஷன் ஆகுற? நான் வாங்கி தரேன். இது எவ்வளவுங்க?
அதுவாம்மா 2000 ரூபாய்.
சரி, நான் கூகுள் பே பண்ணிடுறேன். வந்துடுச்சு.
சரிம்மா, காசு வந்துடுச்சு.
ஐயோ, 2000 ரூபாவா? எனக்கு வேணாம்.
ஒன்னும் பிரச்சனை இல்ல.
Thank you. என் வாழ்க்கையில நான் ஜெர்கினே போட்டது இல்ல, இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
சூப்பரா இருக்கு.
இப்ப உங்களுக்கு குளிர் இல்ல?
இல்ல தம்பி, எனக்கு இப்ப குளிரவே இல்ல. நன்றிங்க.
உனக்கு வேற ஏதாவது தேவையா?
நான் ரோட்ல தான் தங்குறேன். எனக்குன்னு தங்குறதுக்கு வீடே இல்ல.
என்ன, உனக்குன்னு வீடு இல்லாம நீ வெளியே தான் தங்குறியா?
வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறேன்.
நீ வேணா எங்க வீட்டுக்கு வந்துரு, எங்க வீடு ரொம்ப பெருசு.
உண்மையாவா? ஆனா வேணாம்.
நீ எங்க வீட்டுக்கு வர்றதுல ஒரு பிரச்சனையும் இல்ல, வா போலாம்.
சரி.
வா, இதுதான் என்னுடைய வீடு.
அட, வீடு எவ்வளவு பெருசா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு.
Thanks.
உங்க வீடு எவ்வளவு பெருசா இருக்கு. இந்த மாதிரி வீட்டுக்குள்ள நான் போனதே இல்ல.
இந்தா, இந்த காசு வச்சுக்கோ.
எதுக்கு இந்த காசு?
உனக்குதான், உன்னோட கை செலவுக்கு வச்சுக்கோ. உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோ.
அப்படியா? ரொம்ப நன்றிப்பா. இன்னைக்கு கடவுள் எனக்கு ரொம்ப உதவி செய்யறாரு. நன்றி கடவுளே.
சரி, என்ன சாப்பிடுற? நான் போய் உனக்கு எடுத்துட்டு வரேன்.
இல்ல இல்ல, எனக்கு எதுவும் வேணாம்.
அதெல்லாம் சொல்லாத, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் செஞ்சு தரேன்.
எனக்கு சிக்கன் சாப்பிடணும் போல இருக்கு. நான் சிக்கன்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது.
ஓ, சிக்கனா? சிக்கனை நான் சூப்பரா குக் பண்ணுவேன், நான் உனக்கு செஞ்சு தரேன்.
உண்மையாவா?
ஆமா.
கடவுளே, உங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் அனுப்பியிருக்கீங்களே, ரொம்ப ரொம்ப thanks.
சாப்பிடு ஃப்ரெண்ட்.
அடே, இவ்வளவா? நான் நல்லா சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு.
அதெல்லாம் விடு, முதல்ல சாப்பிடு.
ரொம்ப டேஸ்டா இருக்குப்பா. அப்பா, உன்னால்தான் மோனிகா, நான் ரொம்ப நாள் கழிச்சு நான் வயிறு ஃபுல்லா சாப்பிட்டேன்.
சரி, உன் கதையை நீ சொல்லவே இல்லையே, சொல்லு கேப்போம்.
நான் எங்க அம்மா அப்பா கூட நல்லா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தேன். ஒரு நாள் எல்லாமே போச்சு.
என்னாச்சு?
திடீர்னு ஒரு நாள் எங்க அம்மா அப்பா ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. அதுக்கப்புறமா நான் இந்த மாதிரி நிலைமைக்கு வந்துட்டேன்.
அழாதப்பா, நான் உன் கூட இருக்கேன். சரி வா, நம்ம போய் விளையாடலாம்.
சரி.
இரு ஒரு நிமிஷம்.
ஹே, ஐபோன்.
இதுல நிறைய கேம்ஸ் இருக்கும், வா நம்ம விளையாடலாம்.
ஆ,
இந்தா, இப்போ உன் டர்ன், நீ விளையாடு.
சூப்பரா இருக்கு.
சூப்பரா விளையாடுறியே.
இந்த மாதிரி எனக்கு ஒரு ஐபோன் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்ல.
இந்த போனை நீயே வச்சுக்கோ.
உண்மையாவா?
என்கிட்ட இன்னொரு போன் இருக்கு.
ரொம்ப நன்றி மோனிகா. கடவுளே, இந்த நாளை எனக்கு மறக்க முடியாத நாளா செஞ்சிட்டீங்களே, உங்களுக்கு ரொம்ப நன்றி. Thanks Monica. உன்ன மாதிரி ஃப்ரெண்டு யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க.
இதுதான் உன்னுடைய ரூம். இனிமே நீ இங்கேயே தங்கிக்கலாம்.
உண்மையாவா?
ஆமா, நீ என் சகோதரி மாதிரி.
Thanks.
Welcome. உங்களுக்கு அந்த மாதிரி ஏழைங்களுக்கு உதவி செய்ய பிடிக்குமா? இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணிடுங்க. பாய்.